ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, முடிந்து விட்டதா இந்தியாவினுடைய IPO boom? 2020ஆம் ஆண்டுல 16 IPO வந்தது. மொத்தம் அவங்க ரேஸ் பண்ண பணம் 31,128 கோடி. அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் 2021ஆம் ஆண்டு 1 லட்சம் கோடியை கடந்து விட்டது IPO மூலம் சேகரிக்கப்பட்ட பணம். 2022ஆம் ஆண்டுக்கு இப்பொழுது கொடுக்கப்படுகின்ற எஸ்டிமேட் 1,25,000 கோடி. இதுல LIC மட்டுமே மிக கணிசமான ஒரு தொகையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த IPO boom கடந்த சில மாதங்கள்ல வேகம் பிடித்தது என்று சொன்னால் அதுக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஜூலை மாதம் வரைக்கும் வெறும் 27,417 கோடி ரூபாய் தான் IPO மூலம் சேகரிக்கப்பட்ட பணம். அதுவே 10 ஆண்டு காலத்தில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ஃபிகர் ஜூலை 1, 2021. அங்கிருந்து இன்னைக்குள்ள மேலும் 80,000 கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம IPO மூலமா பணம் சேகரிச்சிருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில யார் IPO பண்ணாலும் பணம் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் நமக்கு தெரிகிறது. வந்த கம்பெனி எல்லாருமே பணம் ரைஸ் பண்ணிட்டாங்க. ஆனா வந்த எல்லா கம்பெனியும் முதலீட்டாளர்களுக்கு பணம் பண்ணி கொடுக்கவில்லை. இது எந்த IPO சூழலையும் நடக்காது. ஏன்னா சுமாரான கம்பெனிஸ் வரும், சிறந்த கம்பெனிஸ் வரும், சொத்த கம்பெனியும் வரும். ஸோ இதெல்லாம் சேர்ந்ததுதான் IPO boom. எப்போ இந்த பூம் உடையும்? இந்த பூம் உடைய ஒரு சொத்த கம்பெனி நிறைய பணம் ரைஸ் பண்ணும். சுமாரான கம்பெனிஸ் எவ்வளோ வந்து பணம் ரைஸ் பண்ணாலும் அது ஒரு பூமை முடிவுக்கு கொண்டு வராது. எப்பவுமே ஒரு IPO boom முடியணும்னா சொத்த கம்பெனி நிறைய பணம் ரைஸ் பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா என்பதுதான் இன்னைக்கு கேள்வி. அது எப்படி தெரியும் நமக்கு? லிஸ்டிங் ஆற அன்னைக்கே மண் கூட உடஞ்சிரும். அதுதான் தெளிவான அறிகுறி. அதுவும் சில மணி நேரத்திலேயே முடிஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு அறிகுறி போன IPO பூம்ல ரிலையன்ஸ் பவர்ல வந்தது. இன்னைக்கு பேடிஎம் லிஸ்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட அதே போன்ற ஒரு அறிகுறி நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இருந்தாலும் இந்த பூம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அதற்கு ஒரு எளிதான விடை இந்த நேரத்தில் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் வரப்போகின்ற IPOக்கள்ல சிறந்த நிறுவனங்கள் பல உள்ளன.
இறுதியாக எல்ஐசியினுடைய IPO நமக்கு வரப்போகிறது. இப்போ எல்ஐசியை இந்த சிறந்த நிறுவன கணக்கில் நம்ம எடுத்துக்கணுமா அல்லது சுமாரான நிறுவன கணக்கில் எடுத்துக்கணுமா அல்லது இது ரெண்டுமே இல்லைன்னு சொல்லி சொத்த கணக்கில் எடுக்கணுமான்ற ஒரு கேள்வி நம் முன்னாடி இன்னும் இருக்கிறது. அதற்கான விடை இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் எல்ஐசியை பொறுத்து மட்டும். என்ன காரணம் ஏன்னாக்கா, இப்பதான் எல்ஐசி நிறுவனத்தினுடைய embedded value என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு குறியீட்டை அளவிட்டு கொண்டிருக்கிறது. இது எந்த விதமான ஒரு சாக்கு போக்கும் சொல்ல முடியாத ஒரு வீக்னஸ் தான் நான் சொல்லுவேன். ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனினாக embedded value என்னன்றதை சொல்லியே ஆகணும். இல்லை இல்லை நான் நிறுவனம் இல்லை அப்படின்னு எல்ஐசி இத்தனை நாளாக இந்த ஒரு எக்ஸ்கியூஸை கொடுத்துக்கிட்டு இந்த வேல்யூவையே சொல்லாம இருந்தாங்க. சரி, சொல்லாம இருந்தாங்க பரவாயில்ல, இந்த வேல்யூவை கணக்கே போடாம வச்சிருந்தாங்கன்றதான் உண்மை. அதுவும் அது சேர்மன் வாயிலிருந்தே இன்னைக்கு வருகிறது. ரொம்பவும் வருந்தத்தக்க ஒரு விஷயம். அரசினுடைய நிறுவனம், மக்கள் பணத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அதனுடைய embedded வேல்யூவை இவ்வளவு ஆண்டுகளாக 60-70 ஆண்டுகளாக நம்ம கணக்கு பார்க்காம இருக்கோன்றது ஒரு அவலம் தான் நான் சொல்லுவேன். ஓகே, இப்பதான் அந்த embedded வேல்யூவை கணக்கு போடுறதுக்கான சாஃப்ட்வேரையே எல்ஐசி வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு மாதத்திலேயோ ஒன்றரை மாதத்திலேயோ இந்த வேல்யூ வரும். அந்த வேல்யூ வந்த பிறகு அவங்க IPO உடைய மதிப்பை அளவிடுவார்கள், நிறுவன மதிப்பை அளவிடுவார்கள். அதுக்கப்புறம் IPO வரும். அந்த ஸ்டேட்ல தான் lic ipo எவ்வளவு நல்லது, போடலாமா கூடாதா, அதன் மதிப்பீடு நமக்கு சார்பாக இருக்கிறதா அல்லது நமக்கு அகெயின்ஸ்டா இருக்கா அப்படின்ற ஒரு இடத்துக்கே நம்ம வர முடியும். ஸோ இன்னைக்கு எல்ஐசியை பற்றி எந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்ம பண்ண முடியாது. இடைக்காலத்தில் இன்னும் பல நிறுவனங்கள் வரப்போகின்றன. நல்ல லாபத்தை சம்பாதித்து டிவிடெண்டை கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் பல வரும். அவை சிறந்த நிறுவனங்களாக இருக்கக்கூடும். வளர்ச்சி நல்லா இருந்தா அந்த நிறுவனங்கள் ஓரளவு முதலீட்டாளருக்கு சாதகமான ஒரு மதிப்பீட்டில் IPO வந்ததுன்னா அந்த IPOs தொடர்ந்து சக்சீட் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். சுமாரான நிறுவனங்கள் இப்போ லாபம் இல்லை அல்லது லாபம் மாடஸ்டா இருக்கு, வளர்ச்சியும் மாடஸ்டா இருக்கு, ஆனால் மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பல வரக்கூடும். இந்த ஆண்டு இது வரைக்கும் நிறைய அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்திருக்கு, இன்னும் சில வரக்கூடும்னு நினைக்கிறேன். அந்த நிறுவனங்களுக்கும் ரொம்பவும் க்ளோஸாக வாட்ச் பண்ணி இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம், சப்போர்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஐபிஓக்கு அப்புறம் ஒரு சொத்த கம்பெனி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ipo boom சொத்த கம்பெனிஸ்க்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நஷ்டம் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம், எப்போ லாபம் பண்ணுவேன்னு எந்த விதமான அறிகுறியும் கொடுக்க முடியாத ஒரு நிறுவனம், இயங்குவதற்கே மறுபடியும் நான் உங்கள்கிட்ட பணத்துக்கு வருவேன், எனக்கு வேற வழி தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் மறுபடியும் பணம் ரைஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் பெரிய வேல்யூவேஷனில் 50,000 கோடி, 1 லட்சம் கோடி என்று சொல்லக்கூடிய நிறுவன மதிப்பில் அவங்களால ரைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் இன்னைக்கு கேட்டீங்கன்னா சந்தேகம்தான். ஆகவே சொத்த கம்பெனிகளுக்கான IPO முடிந்து விட்டது என்று நான் நிச்சயமாக உறுதியாக சொல்லுவேன். சுமாரான கம்பெனிக்கும் சிறந்த கம்பெனிக்கும் IPO boom இன்னைக்கு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய simple answer, jury is still out, அது இன்னும் முடிவாகவில்லை அப்படிங்கிறது தான். ஸோ தொடர்ந்து வரக்கூடிய இஷ்யூஸ்ல இன்வெஸ்டர்ஸ் இதுவரைக்கும் பண்ண மாதிரி கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணாம ஒவ்வொரு IPO நிறுவனத்தினுடைய மதிப்பையும் அளவிட்டு இந்த நிறுவனத்துக்கு இந்த மதிப்பை கொடுக்கலாம்ன்ற ஒரு எஸ்டிமேஷனை போட்டு தான் அப்ளை பண்ணுவாங்க. கண்ணை மூடிட்டு 15 நாள் தானே லிஸ்டிங்ல வந்தால் வித்துடலான்னு பண்ணக்கூடிய அந்த முதலீட்டு பார்வை உடைந்து விட்டது. அதை உடைத்த பெருமை பேடிஎம்மையே சேரும்னு நான் நினைக்கிறேன். ஒரே நாளில் 28% லோவர் சர்க்கியூட், இப்படியெல்லாம் எப்படி சார் நடந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிறுவன மதிப்பு தவறாக இருந்தால், லாபத்தின் எந்த விதமான ஒரு குறியீடும் இல்லாமல் இருந்தால், தொடர்ந்து பணம் தேவைப்படும் என்ற இண்டிகேஷனை மார்க்கெட்டுக்கு கொடுத்தால் யார் முதல்ல பணம் கொடுத்தாங்களோ அவங்க தான் ஏமாளியாக ஆவார்கள். அதுதான் இந்த IPOவிலும் நடந்திருக்கிறது. இன்னைக்கு யார் சார் வித்தாங்க? வரலாற்றை புரட்டி பார்ப்போம். ரிலையன்ஸ் பவர் லிஸ்டான அன்னைக்கு அந்த மண் குடத்தை யார் உடைச்சாங்கன்றதை முதல்ல நம்ம பேசுவோம். இன்ஸ்டிடியூஷன்ஸ் யாருக்கு உறுதியாக பங்குகள் கொடுக்கப்பட்டதோ அவங்க தான் உடைச்சி வித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு விற்கலைன்னா என்னைக்கு விற்க முடியாது, இன்னைக்கு தான் இஷ்யூல வாங்காத ஏமாளிகள்லாம் வந்து வாங்குவாங்க அப்படின்ற ஒரு தெளிவான பார்வையில அன்னைக்கு இன்ஸ்டிடியூஷனல் பீப்புள் முதல் நாள்லயே வித்தாங்க. அன்னைக்கு அவங்களால விற்க முடிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு யாருக்கெல்லாம் இவங்க முன்னாடியே உறுதியா அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்களால விற்க முடியாது. இடைப்பட்ட இந்த 13 ஆண்டுகள்ல ரெகுலேஷன் மாறிடுச்சு. ஒரு மாத காலத்துக்கு anchor investors கண்டிப்பாக அந்த பங்குகளை வைத்திருக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. ஸோ அவங்க வித்து இந்த ஒரு கிராஷ் வரல. அப்போ இதை வித்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கடன் வாங்கி முதலீடு செய்த hnis ஆக இருக்கலாம், ரீட்டைலாகவும் இருக்கலாம். ஸோ லட்சக்கணக்கான பேர் இந்த ஒரு IPO வெறும் ஒரு லாட்ரியாகத்தான் பார்த்தார்கள். அந்த லாட்ரி உடைந்து போகும் என்று அவங்களுக்கு அச்சம் வந்த உடனே அவங்களே முதல்ல உடைச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வு எதிர்பார்க்கப்பட்டதானா? உறுதியாக எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிகழ்வு மறுபடியும் வேற இடத்துல நடக்குமா? உறுதியாக நடக்கும். எப்போ ஒரு சொத்து IPO வருதோ அதுல வந்து லாட்ரிக்காக பணத்தை எல்லாரும் போடுறாங்களோ அந்த லாட்ரியினுடைய முடிவு வர அன்னைக்கு அவங்களே அந்த லாட்ரியை உடைச்சிருவாங்க. அதுதான் நடக்கும். இந்த இன்சிடென்ட் மறுபடியும் மறுபடியும் ரெக்கர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். பணம் ரைஸ் பண்ணால் லிஸ்டிங் அன்னைக்கு உடைஞ்சிரும். ஆகவே சொத்தையான ஐபிஓஸ்லேருந்து நிச்சயமாக முதலீட்டாளர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் விலகி இருப்பது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் சுமாரான ஐபிஓஸையும் சிறந்த ஐபிஓஸையும் சரியான ஆய்வு செய்து முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம வந்து விட்டோம். சுமாரான ஐபிஓனா மதிப்பும் சுமாராக தான் இருக்கணும், அல்லது அதை விட கம்மியாக இருக்கணும். சிறந்த ஐபிஓ ஒரு மாடரேட் வேல்யூவில் கிடைச்சதுன்னா நிச்சயமாக தொடர்ந்து அந்த ஐபிஓவில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆகவே கண்மூடித்தனமான லாட்ரி பூம் முடிந்துவிட்டது. சொத்த கம்பெனிஸில் இனிமே மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுவார்கள் என்பது கேள்விக்குறிதான். சுமாரான கம்பெனிஸ்க்கு இது சோதனை காலம். சிறந்த கம்பெனிஸ் தொடர்ந்து முதலீட்டாளரின் பார்வையில் வரும், விரும்பப்படும், சப்ஸ்கிரைபும் செய்யப்படும். அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐபிஓ சூழல். தொடர்ந்து ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கவனமாகவும் நிதானமாகவும் ஆய்வு செய்து முதலீடு செய்யுங்கள். இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.